நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை, ஜோதிட கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்பொழுதுதான் நான் போடக்கூடிய காணொலிகள் உடனுக்குடன் நீங்கள் பார்த்து பயன்பெற முடியும் என்று கூறி, இன்றைய தலைப்பு என்னவென்றால், மூன்றாவது பகுதிக்கு பலன் காணும் பகுதிக்கு வந்திருக்கோம். வெற்றி மேல் வெற்றி, வெற்றி மேல் வெற்றி பெறும் கைரேகை அமைப்பு பலன் காண்பது மூன்றாவது பகுதி. இப்போ பலன் காணும் பகுதிக்கு வந்திருக்கிறோம். இப்போ இன்னைக்கு மூணாவது காணொலி நம்ம போட்டிருக்கோம். அப்போ அவருடைய கை ஆனா பெண்ணா பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். பெண் ஒரு 49 வயது. அவருடைய கை ரேகைகள் இடது கை வலது கை நம்ம போட்டிருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாது. இப்போ ஒன்று ஒன்றா பார்த்தோம்னா தான் நம்ம புரிய ஆரம்பிக்கும். சரிங்களா? ஒரு பெண் 49 வயது நிரம்பிய ஒரு பெண்ணோட கைரேகை அமைப்பை போட்டிருக்கோம். அந்த கை ரேகையில் இருக்கக்கூடிய அதிர்ஷ்ட குறிகள் என்னன்னா, ப்ளஸ் பாயிண்ட் திரிசூலம் இருக்கு, மச்ச ரேகை இருக்கு, இடுக்கி ரேகை இருக்கு, சதுரம் இருக்கு, செல்வாக்கு ரேகைகள் சுக்கரமேட்டில் இருக்கு. மைனஸ்ன்னு பார்த்தா சந்திரமேட்டில் ஒரு கருப்பு புள்ளி இருக்கு, குருமேட்டில் ஒரு கருப்பு புள்ளி இருக்கு. குருமேட்டில் இருக்கிற கருப்பு புள்ளி சின்ன வயசுல இருந்து இருக்குன்னு சொல்றாங்க. சரிங்களா? இப்போ நம்ம இந்த கைரேகையை நம்ம ஆராய்ச்சி பண்ண போறோம். பார்க்கும்போது ஒரு பெண் 49 வயதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். எடுத்த உடனே நம்ம கையை பார்க்குறோம். கை எப்படி இருக்கு, எந்த விதமான கை, அதாவது நடுத்தரமான ஒரு கை அமைப்பு, ரொம்பவும் ரோஸ் மாதிரி இல்லை, ரொம்பவும் கரடு முரடா இல்லை, நடுத்தரமான ஒரு கை, ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான ஒரு கை. இப்போ நம்ம முதல்ல ரைட் ஹேண்டை பார்த்துருவோம். ரைட் ஹேண்டை பொறுத்தவரை ஆயில் ரேகையை பாருங்க. ஆயில் ரேகை நல்லா பிரமாதமாக சுக்கரமேட்டை சுற்றி ஆயில் ரேகை நல்லா இருக்கு, உடம்பு நல்லா இருக்கு, நல்லா பலமாக இருக்காங்கன்னு அர்த்தம். சரிங்களா? இந்த ஆயில் ரேகைக்கு கீழே பூர்வீக இடம் நிலம் இருக்குங்கிறத காமிக்குது. இந்த பாருங்க, இந்த ரேகை வருது இல்லையா? இந்த இடத்துல இந்த இடம் இப்படி இருந்ததுன்னா இங்க பூர்வீக நிலம் அவங்களுக்கு இடம் சொத்து பத்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஆயில் ரேகை வந்து மேலெழும்பக்கூடிய கிளைகள் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 25 வயது 30 வயதை போல மேலே ஏறி இருக்கு ரேகை. 30 25 30 வயசு போல மிகச்சிறந்த நன்மை நடைபெறுவதற்கு வாய்ப்பு நடைபெற்று இருக்கும். அவங்களுக்கு 49 வயசு இல்லையா, நடைபெற்று இருக்கும். இப்ப இவங்களுக்கு புத்தி ரேகையை பாருங்க, புத்தி ரேகை பலமாக இருக்கிறது. இப்ப இந்த கை ரேகை எடுத்தோடனே எந்த ரேகை வளர்ந்துகிட்டு இருக்கு நம்ம ஜாதகத்தை பொறுத்தவரை, என்ன தசை என்ன புத்தி இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை நாம் கண்டுபிடிக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி நம்ம கையில எந்த ரேகை வளர்ந்துகிட்டு இருக்கு, அதே மாதிரி ஒரு கையை பார்க்குறோம்னா எந்த ரேகை ரெடிஸா அப்படி வளர்றது தெரியும். அது அக்யூரேட்டா நோட் பண்றவங்களுக்கு தான் தெரியும், சாதாரணமா பார்க்கும்போது தெரியாது.
இந்த கையை பொறுத்தவரையிலும் புத்தி ரேகை வளர்ந்து கொண்டு இருக்கிறது. புத்தி ரேகை திக்கா வருது, இந்த லைட்ல லைட்டா வளருது, மயிரில மாதிரி வளர்ந்துக்கிட்டு போகும். அப்போ புத்தி ரேகை வளர்கிறது. புத்தியை கொண்டு வாழ்வில் உயரக்கூடிய நபர் இப்போதுக்கு நடக்கிறது. புத்தி ரேகை ரன் ஆகிட்டு இருக்கு, புத்தி வளர்ந்துகிட்டு இருக்கு. புத்தி வளரும் பொழுது சிறப்பான வாழ்க்கை முன்னேற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப புத்தி ரேகை நல்லா இருக்கு. இறுதி ரேகை குருமேட்டுக்கு போகுது. இறுதி ரேகை ரெண்டு கையிலுமே குருமேட்டுக்கு போறதுனால அவங்க உயர்ந்த இவங்களை விட படித்து நல்ல பண்புள்ள உயர்ந்த அந்தஸ்தில் உள்ள நபர்களை திருமணம் செய்திருக்க வேண்டும். திருமணம்னு சொன்னோன்னே இங்க பார்க்கணும், இந்த மன்மத மேட்டை பார்க்கணும். திருமணத்துக்கு முன்னாடியே ஒரு சின்ன ஒரு லவ் வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கலாம், இல்லை கல்யாணத்துக்கு அரேஞ்ச் பண்ணி நின்று போயிருக்கலாம். அந்த மாதிரி நின்று போய் அதுக்கப்புறம் ஒரு 25 வயசுல திருமணம், 25 to 30 வயசுல திருமணம் நடந்திருக்கிறது ரெண்டு கையிலையும் காமிக்குது. சரிங்களா? இப்போ இருதய ரேகையை பார்த்துட்டோம், நல்லா இருக்கு. புத்தி ரேகையை பார்த்துட்டோம், நல்லா இருக்கு. ஆயில் ரேகையை பார்த்துட்டோம், நல்லா இருக்கு. விதி ரேகையை பாருங்க. சந்திரமேட்ல இருந்து ரெண்டு விதி ரேகையும் சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிக்குது. விதி ரேகை சந்திரமேட்டில் இருந்து ஆரம்பித்தால் ஊர் விட்டு ஊரு, வெளிநாடு வெளியூர் சென்று பொருள் ஈட்டுவதற்கு வாய்ப்பு உருவாகும். இவங்க வெளிநாட்டுல இருக்கிறாங்க, நல்லா புரிஞ்சுங்க, இவங்க வெளிநாட்டுல இருக்கிறாங்க. இந்த சந்திரமேட்ல இருந்து யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ரேகை போதோ வெளிநாட்டில் வெளியூரில் சென்று, சொந்த ஊர்ல இருக்க முடியாது, வெளியூர் வெளிநாடு சென்று தலைமறைவு வாழ்க்கைன்னு சொல்லுவோம். அதை இப்போ வந்து அதிர்ஷ்டமா மாறிடுச்சு. வெளியூர் போறது ஃபேஷன் ஆயிடுச்சு. வெளியூர் போய் நல்ல சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வதற்கு வாய்ப்பு உருவாகும். நல்ல ஒரு சந்திரமேட்லேருந்து விதி ரேகை போச்சுனாவே மனசு நல்லா ப்ராப்பராக இருக்கும். ஏன்னா சந்திரன்கிறது மனம் இல்லையா? மனம் வந்து ஒரு இடத்துல நிற்காது, அப்படியே ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்கும். சந்திரன் வந்து 2.25 நாளில் ஒரு ராசிலேருந்து ஒரு ராசிக்கு போயிடுவார் இல்லையா? அதனால ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டாக இருக்கும். மனசு நல்லா சந்தோஷமா இருக்கும். ஊர் சுற்றி பார்க்கறதுல விருப்பம் இருக்கும். சந்தோஷமான மனநிலை, ஒரு இடத்துல இருக்காம இயற்கை காட்சியில ரசிப்பது, ஊர் ஊரா சுற்றி பார்க்கறது, இது மாதிரி விருப்பம் அதிகமாக இருக்கும். இப்போ சந்திரமேட்லேருந்து விதி ரேகை போகிறதுனால அவங்க வெளியூர் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் சூரிய ரேகையை பாருங்க. அதே மாதிரி இந்த விதி ரேகையில பாருங்க, சனி மேட்டில் இடுக்கி மாதிரி ஒரு ரேகை இருக்கு. இடுக்கி மாதிரி ரேகை இருந்தா அவர்கள் வாழ்வில் முன்னேற பிறந்தவர்கள் அப்படின்னு எடுத்துக்கணும். சரிங்களா? இப்ப சூரிய ரேகையை பார்க்கணும். சூரிய ரேகை பாருங்க, ரெண்டு கையிலையுமே அப்படியே திரிசூலம் மாதிரி மேல இருக்கு. திரிசூலம் கையில் காணப்பட்டால் அதுவும் 50 வயசுக்கு மேலதான் அவங்க வாழ்க்கையில நல்லா டாப் பொசிஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. திடீர் வருமானம், திடீர் அதாவது சம்பளமோ இல்லை ஏதோ ஒரு வகையில திடீர்னு பணம் வரும், லாட்டரி சீட்டு, பங்கு சந்தை, அந்த மாதிரி திடீர் பணவரவு, திடீர் வாழ்வில் உயர்வு ஏற்படுவதற்கு வாய்ப்பு 50 வயசுக்கு மேல வருது. சரிங்களா? இப்ப குருமேட்டில் ஒரு சதுரம் இருக்கு, மிகச்சிறந்த அமைப்பு. குருமேட்டில் சதுரம் இருந்தால் வாழ்வில் மிகச்சிறந்த நபராக செல்வத்தை கண்டு மயங்காமல் ஒரு தொழிலதிபர் ரேஞ்சுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ தொழிலதிபராக ஆகிட்டு இருக்காங்க. தொழிலதிபராக இப்போ பொறுப்பேற்று இப்போதைக்கு ஒரு ஃபேக்டரியை ரன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி அதிர்ஷ்ட ரேகையெல்லாம் கையில இருக்கா பார்க்கணும். சுக்கரமேட்டில் செல்வாக்கு ரேகைகள் ரெண்டு கையிலையுமே இருக்கு.
செல்வாக்கு நிறைய இருக்கும். அவருக்கு சப்போர்ட், அந்த லேடிக்கு சப்போர்ட் நிறைய இருக்கும். கணவன், உடன்பிறப்புகள், ஃப்ரெண்ட்ஸு இவங்க மூலமாக நிறைய சப்போர்ட், செல்வாக்கு நிறைந்த நபராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து திரிசூலம் கையில் இருக்கு. ரெண்டு கையிலையும் திரிசூலம் இருந்தால் திடீர் வருமானம், திடீர் செல்வ பிராப்தி, ஆன்மீக எண்ணம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறம் வந்து மச்சரேகை, இங்க பாருங்க, கையில இந்த இடத்துல மச்சரேகை இருக்கு. இங்க வந்து இந்த நடுப்புற மச்சரேகை இருக்கு. லெஃப்ட் ஹேண்ட்ல நடுப்புற மச்சரேகை இருக்கு. இங்க வந்து உள்ளங்கையில மச்சரேகை இருக்கு. இந்த மச்சரேகை காணப்பட்டால் கையில் வாழ்க்கையில் போராடி வாழ்க்கையில் வெற்றி. இன்னும் சொல்ல போனா சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை யாருக்கெல்லாம் போதும், போராட்டம் தான் வாழ்க்கையா இருக்கும். சந்தோஷமா போராடுவாங்க. போராடுவதில் வாழ்க்கையில் படிப்படி படிப்படியா முன்னேறி சந்தோஷமாக போராடி வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த மச்சரேகை அமைகிறது. அதுக்கடுத்து இடுக்கி ரேகை. இடுக்கி ரேகை தான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இடுக்கி ரேகை கையில் இருந்தால் நல்ல வாழ்க்கையில சந்தோஷமாக வாழ்வதற்கு வாய்ப்புண்டு, சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து சதுரம், சதுரம் தான் சொல்லியாச்சு. அப்புறம் செல்வாக்கு ரேகை. இப்போ நம்ம கையில பார்த்தோம்னா, இந்த கையை பார்த்தோம்னா பார்க்கும்போது ஒண்ணுமே தெரியாது. ஆயில் ரேகை நல்லா இருக்கு. சுக்கரமேட்டில் செல்வாக்கு ரேகை ரெண்டுலேயும் இருக்கு. அப்போ உங்களுக்கு பூர்வீக இடம் நல்லா சொத்து பத்து இருக்கு, சரிங்களா? ரெண்டாவது புத்தி ரேகை நல்லா இருக்கு. புத்தி ரேகையும் ரெண்டு கையிலையும் நல்லா இருக்கு. இருதய ரேகையும் குருமேட்டை நோக்கி சிறப்பாக இருக்கு. சந்தோஷமான இல்லறம், வாழ்க்கை துணையோடு சந்தோஷமாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதாவது நம்ம மன்மத மேட்டை பார்க்கும்போது திருமணத்துக்கு முன்னாடி ஒரு திருமணம் நின்று போய் அதுக்கப்புறம் வந்து 25 to 30 கல்யாணம் பண்ணியிருக்காங்க. சந்தோஷமாக குடும்பம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். திரிசூலம் இருந்தாலே சந்தோஷமான இல்லறம்னு தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி குருமேட்டில் சதுரம் இருக்கு. அந்த சதுரம் இருந்தால் பணத்தை கண்டு மயங்காத நிலை, ஒரு தொழிலதிபர் ரேஞ்சுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. எப்ப சார் ஆவாங்க? இந்த விதி ரேகை, சூரிய ரேகை இருக்கு இல்லையா? சூரிய ரேகை 50 வயசுக்கு மேலதான் ஆரம்பிக்குது. சூரிய ரேகை ஆரம்பம் ஆகும் பொழுது அதிலிருந்து மனம் நல்லா சிறப்பாக வேலை செய்யும். மனம் சிறப்பாக வேலை செய்யும் போது விதி ரேகை இருக்கு சார், விதி ரேகை இருந்தாலும் அளந்து கொடுக்கக்கூடியது. வருமானத்துக்கு எந்த குறையுமே இல்லை, நல்ல சப்போர்ட் இருக்கு, விதி ரேகை நல்லா இருக்கு, நல்ல வருமானம் வெளியூர் வெளிநாடு போய் நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த சூரிய ரேகை வரும் பொழுது அது வரைக்கும் கஷ்டப்பட்டு இருந்தாங்க. அந்த சூரிய ரேகை வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி சந்திரமேட்டில் ஒரு கருப்பு புள்ளி இருக்கு. உங்களுக்கு தண்ணியில கண்டம் வந்திருக்கும், இல்லைன்னா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோம். தண்ணியில அடிச்சிட்டு போய் நான் வந்து தப்பிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தண்ணியை கண்டா நீங்க இறங்காதீங்க. குளம், ஆறு இந்த மாதிரி ரேகை எந்த தண்ணியில இறங்க வேண்டாம். சந்திரமேட்டில் யாருக்கெல்லாம் ஒரு கருப்பு புள்ளி தோன்றுகிறதோ தண்ணீரில் கண்டம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. குருமேட்டில் ஒரு கருப்பு புள்ளி இருக்கு, சின்ன வயசுல இருந்து இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதனால எந்த பிரச்சனையுமே கிடையாது. இப்போ நம்ம கையை பார்க்குறோம். கையை பார்த்த உடனே அதிர்ஷ்ட குறிகள் கை எப்படி, எந்த விதமான கை, ஆனா பெண்ணா, எந்த விதமான கைன்னு நம்ம பார்க்கணும். சரிங்களா? பார்த்துட்டு ஆயில் ரேகை எப்படி இருக்கு, புத்தி ரேகை எப்படி இருக்கு, ரெண்டு கையிலையும் இறுதி ரேகை எப்படி இருக்கு, விதி ரேகை எங்கிருந்து ஆரம்பிக்குது, எங்கிருந்து போய் முடியுது. விதி ரேகை பாருங்க, 30 வயசோட ஒன்று முடியுது, ஒரு வேலை செஞ்சிருப்பாங்க. 30 to 50 ஒரு வேலை செஞ்சிருப்பாங்க. 50க்கு மேலே வேற ஒரு தொழில், வேற ஒரு மாதிரி ரெண்டு வருமானம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ ஆயில் ரேகையிலேருந்து ஒரு கிளம்புது இல்லையா, அதில் ஒரு வருமானம், இந்த விதி ரேகை மூலமாக ஒரு வருமானம், 50 வயசுக்கு மேலே ரெண்டு வருமானம், சூப்பரான ஒரு இது. அதே மாதிரி 50 வயசுக்கு மேலே திடீர் வருமானம், திடீர் வருமான பிராப்தியெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. புதன் மேட்டில் ரெண்டு ரேகை இருக்கிறதுனால அவங்க வியாபாரம் வெற்றி அடைவதற்கு வாய்ப்புண்டு. இப்படி தான் நம்ம கையை பார்க்கணும். சரிங்களா? இப்போ நம்ம கையை பார்த்தோன்னே வெற்றி மேல் வெற்றி பெறும் கைரேகை அமைப்புன்னு ஏன் சார் போட்டீங்கன்னா, வெற்றி மேல் வெற்றி, அவங்க தொட்டதெல்லாம் வெற்றியாகக்கூடிய காலம் எப்போன்னா 50 வயசுக்கு மேலே. அப்போ ஒரு பெண் 49 வயது, அதிர்ஷ்ட குறிகள் பார்த்தா திரிசூலம் கையில் இருக்கு, மச்ச ரேகை இருக்கு, இடுக்கி ரேகை இருக்கு, சதுரம் இருக்கு, செல்வாக்கு ரேகைகள் இருக்கு. மைனஸ்ன்னு பண்ணா சந்திரமேட்டில் ஒரே ஒரு கருப்பு புள்ளி, தண்ணியில கண்டம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லிட்டோம். இன்னும் ஒரு மைனஸ் பாயிண்ட்டும் இருக்கு. இப்ப இந்த புதன் மேட்டுக்கு போகக்கூடிய ரேகை புதன் ரேகை. இந்த புதன் ரேகை கையில் இருந்தால் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஆரோக்கிய ரேகைன்னு சொல்லுவோம். அதுல என்ன மைனஸ்னா வியாதி இருக்கும் சார். நல்லா புரிஞ்சுங்க. வியாதி என்ன வியாதி சார் இருக்கும்? பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பையில இல்லைன்னா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். அப்படி எதுவுமே இல்லைன்னா பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் ஏதாவது இருக்கும், இல்லை நரம்பு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒன்று இருந்தால் தான் இது கண்டிப்பாக வரும். அவர்களுக்கு சுகர் இருக்கு, அதை வந்து செக் பண்ணி கட் பண்ணிக்கங்கன்னு சொல்லியிருக்கேன். அவர்களுக்கு ஒரு கைரேகை நிபுணராக ஒரு கையை நம்ம பார்க்குறோம்னா அவங்களுக்கு நல்லது இது இருக்குது, கெட்டது இது இருக்குது, இது மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு நிலைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும். இன்னொரு அட்வைஸும் பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டு ரேகையுமே, விதி ரேகையும் சூரிய ரேகையும் கடலில் போய் கலக்கிற மாதிரி தெரியுது. செலவு நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க, செலவை கண்ட்ரோல் பண்ணணும் ஒன்று. ரெண்டாவது, உடம்புல வியாதி இருக்கு, புதன் மேட்டு ரேகை இருக்கனால வியாதி இருக்கு, வியாதியை பார்த்துக்கணும், செலவை கண்ட்ரோல் பண்ணணும், தண்ணியில இறங்கக்கூடாது. இவ்வளவுதான் அவங்களுக்கு செய்யக்கூடிய, அவங்க கடைபிடிக்கக்கூடிய நெறிமுறைகள். இப்படிதான் நமக்கு இது பண்ணணும். பார்த்தோன்னே அப்படியே நம்ம சொல்லிட்டோம், நல்லதை மட்டும் சொல்லி கெட்டதை சொல்லாமல் இருக்கக்கூடாது. கெட்டதும் நன்மையும் தீமையும் கலந்ததே வாழ்க்கை. நம்ம கையை பார்த்தோன்னே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். உங்கள் கையை பாருங்கள். உங்கள் கையை பார்த்தவுடன் ஒரு நபரை பார்க்குறோம், உங்கள் கையை பார்த்தாலும் சரி, பக்கத்தில் இருக்கவங்க கையை பார்த்தாலும் சரி, ஆனா பெண்ணா முதல்ல அவங்க வயசு என்னன்னு கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டு அவங்களுடைய ஆயுள் எப்படி இருக்குன்னு பாருங்க. புத்தி ரேகை எப்படி இருக்கு, இருதய ரேகை எப்படி இருக்கு, விதி ரேகை எப்படி இருக்கு, சூரிய ரேகை எப்படி இருக்கு, அந்த ரேகையெல்லாம் எங்கிருந்து ஆரம்பிச்சு எங்க முடியுது, புத்தி ரேகையை ஆயுள் ரேகையோட சேர்ந்து இருக்கா தனியா இருக்கா, அதிர்ஷ்ட குறிகள் எப்படி இருக்கு? கை நம்பர் ஒன்னா கையா இருக்கா? பெருவிரல் எப்படி இருக்கு? கட்டை விரல் எப்படி இருக்கு? கட்டை விரலில் உங்களுக்கு செல்வாக்கு ரேகைகள் உண்டா? என்னென்ன அதிர்ஷ்ட குறி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன் நடைபெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. புத்தி பலமாக இருக்கும். எந்த கையில என்ன ரேகை மயிரில மாதிரி வளருதோ அது வளர்ந்து கொண்டு இருக்கிறது, அந்த தசை புத்தி நடக்கிறது என்பதை அதுதான் ரன் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது. இப்போதைக்கு ரன்னிங் எது அப்படின்னா புத்தி ரேகை உங்களுக்கு ரன் ஆகிட்டு இருக்கு. புத்தி ரேகை தான் நல்லா வளர்ந்துகிட்டு இருக்கு. புத்தியை கொண்டு வாழ்வில் உயர்வீர்கள் என்று சொல்லியிருக்கிறோம். வாழ்க்கையில நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் பிளான் பண்ணி பண்ணீங்கன்னா சக்சஸ் தான் சொல்லியிருக்கிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். உங்கள் கையை பாருங்கள். உங்க கை எப்படி இருக்கு, எந்த ரேகை வளருது, என்ன அதிர்ஷ்ட குறி இருக்குன்னு பாருங்க. உங்க வாழ்க்கையில் நீங்க எப்போ உயர போறீங்கிறத நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம். சரிங்களா? உங்கள் கையை பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.